ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பிம்சம்போ தாங்க. நம்ம வந்து ஆஃபரில் போட்டிருந்தோம் இல்லையா? இப்போ இது வந்து ஒருத்தரே எடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணுறோங்க. இங்கே பார்த்துக்கோங்க, பல்ப் சைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பேர் எல்லாம் வந்து 5 5 பல்ஸாக புக் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் இப்போ வந்து ஃபியூ தான் இருக்குது. பாருங்கள், உள்ளேருந்து பேபிஸு இருக்குது, அதே வெளியே வருது பாருங்கள். அப்புறம் இது பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து புதுசாக மொட்டே வருது வெளியே. இங்கே பாருங்கள், புதுசாக மொட்டு வருது. சிலது வந்து மொட்டோடவே நம்ம எடுத்துருக்குறோம், சரிங்களா? நிறைய இதை பாருங்கள், எல்லாமே பூ பூத்ததான்னு சொல்லி காமிச்சேன் நான். பாருங்கள், பேபிஸோட தான் எடுத்து வச்சுருக்குறோம். நிறைய மொட்டோடு வந்துச்சுங்க. பாருங்கள், தெரியுதா? இந்த சைடு எல்லாமே பூ வந்த ஸ்டாக்ஸ் தான். இதுவும் பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், ஓ சாரி, இதுவுமே பூ வந்தது, மொட்டு வந்துருச்சு பாருங்கள். இது பூ பூத்துருச்சு, ரெண்டு பூ வந்துடுது அடுத்தடுத்து. இது மொட்டு வந்திருக்குது. பல்ப் சைஸ் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சரி, இப்போ இது வந்து ஒருத்தருக்கு பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே கலந்துருந்ததுங்களா? இங்கே பாருங்கள், அதுலேயுமே இப்போ வெளியவே மொட்டு வந்துச்சு. ஆல்ரெடி இது மொட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்துக்கோங்க, க்ளவுடியாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணும்போது மொட்டு இது பாருங்கள், ரெண்டு ஸ்டாக்கு பூ பூத்துட்டது தான். ஸோ அதனால் அப்லோட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு எல்லாம் வாஷ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா ஒரு மொட்டு வெளியே வந்துடுது. இப்போ அகெயின் அடுத்தடுத்து பாருங்கள், இதுலேயுமே மொட்டு வந்துருச்சு. அப்போது பாருங்கள், இப்போ இந்த பல்ஸில் வந்து ஆல்ரெடி பூ பூத்துட்டு தான். ஸோ இது எடுக்கும்போது நம்ம இப்போ கட் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் இப்படி வந்திருக்கு பாருங்கள் புதுசாக. இது ஆல்ரெடி இது இந்த பாருங்கள், சைடில் ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது. இது ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணும்போதே உள்ள மொட்டு இருந்திருக்குது. பாருங்கள், இது இப்போ புதுசாக வந்திருக்குது. ஸோ இந்த போல் எல்லாமே வந்து நம்ம நட்டு வச்சிட்டோம்னா அடுத்தடுத்து அடுத்து பூக்களோட பூத்துடலாம். பாருங்கள், இந்த பேபிஸ் கூட இப்போ பாருங்கள் வெளியே வந்து ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வெளியே வருது. ஆனால் நம்ம கட் பண்ணி ட்ரை பண்ணி எல்லாம் போட்டு வச்சிட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் எப்படி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் பாருங்கள் இந்த இடத்துல.
அப்போ இந்த பேபிஸ் வந்து வெளியவே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது. அதே மாதிரி எல்லாமே இது போல் தாங்க நான் க்ளீன் பண்ணி, ஏன்னா ஒரு சிலர் ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்தவங்க என்கொயரி கேட்டாங்க. ஸோ அதனால தான் இதை டீட்டெயிலாக தெளிவாக நான் போடுறேன். நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன் பேக்கிங் எப்படி பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ணும்போது எப்படி நான் கொடுக்குறேன், இது போல் ட்ரை பண்ணி கொடுக்குறது எப்படின்றதையும் காமிக்கிறேன். இது வந்து நம்ம அப்படியே கவரில் போட்டு கொடுத்துடலாம். அதாவது பேப்பர் கவரில் தான் போடுவேன், ப்ரௌன் கவரில். ஸோ அதையும் நான் காமிச்சிருப்பேன். அது வந்து சில ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்களுக்கு டவுட்டுக்காக தான் இப்போ தெளிவாக எப்படி மேம் நீங்கள் கட் பண்ணிடுவீங்களா, லீஃபை கட் பண்ணிடுவீங்களா, வேறு ரூட்டை கட் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை அப்படியே கொடுப்பீங்களாலாம் கேட்டாங்க. ஸோ அந்த ஒரு இதுக்காக இது போல் தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்ததை, சாரி ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ணதை நம்ம வந்து இது போல் ட்ரை பண்ணி தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் ட்ரை பண்ணி கொடுப்பீங்களா இல்லை அப்படியே கொடுப்பீங்களாலாம் கேட்டாங்க. ஸோ இது போல் தான் நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா? உடனே அப்படியே கேட்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடில் எல்லாம் கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் டைம் எடுத்துக்குவோம். ஒரு நாள் டைம் எடுத்துக்குவோம். அப்புறம் ஃபங்கி சைடில் இந்த சாஃப் பவுட்ரு வச்சுட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம சுற்றி நல்லா ரோல் பண்ணி ஒவ்வொரு பல்ஸுக்கும் ஒவ்வொரு இது வச்சு கொடுப்போம். உடனே அவங்க கேட்குறவங்க இல்லை வெயிட் பண்ணி வாங்கிக்கலான்னா நல்லா இது போல் ட்ரை பண்ணி ஒரு 10 டேஸ் 1 வீக் இல்லை 10 டேஸ் கழித்து நம்ம இது மாதிரி பேக் பண்ணி அமுச்சு விட்ருவோம். சூப்பராக நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அப்படி இருந்து நல்லாவே இருக்குது பாருங்கள் பல்ஸு. கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையோடு இருந்தால் பெருசாக தெரியும். அப்புறம் காஞ்சது அதாவது ட்ரை ஆகி கொஞ்சம் ஓரளவுக்கு ஆகும்போது சுருங்கி வரும் பாருங்கள். அப்படி இருந்தாலுமே இந்த பல்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எல்லா பல்ஸுமே அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஓகே, தெளிவாக இப்போ சொல்லியிருக்கேன். ஸோ டவுட்ஸு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்பர் நான் what's app நம்பர் கொடுக்குறேங்க, நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பேக்கிங் எல்லாம் முடிஞ்சுதுங்க. இந்த பாருங்கள், நீட்டாக இருக்குது நம்ம பேக்கிங்கு. அடுத்து இது பாருங்கள்.